அருணாச்சலேஸ்வராய நமக. வாழ்க வளமுடன். அன்பே சிவம்.
அத்தனை கழிவுகளும் வெளியேறி உடலுக்கு புத்துணர்ச்சி தந்து நம்மை ஆரோக்கியமாக வாழ வைக்கும். அரோகரா. அன்னதான பிரபுவுக்கு அரோகரா. இந்த ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் வாகனத்தில் மூட்டு வலி
Jai Gurudev, Radheshyam. Thank you a lot for this soup. Very nice, hot and spicy. <laughs> But I feel this good vibes uh, here. I guess uh, it's a very nice kitchen. It's a seva, yeah. It's uh, for the people. The the food are blessed by the by the God, and uh, yeah, I I feel that very uh, useful and um, healthy. Thank you so much. Jai Gurudev, Radheshyam.
Thank you.
வியாதிகளை போக்கக்கூடிய சர்க்கரை வியாதி முதல் பித்தம், வாந்தி, மயக்கம், கிட்னி கல் வழங்கி வருகிறோம். இதை தினந்தோறும் பருகி வந்து கொண்டிருந்தால் உடலில் உள்ள அத்தனை கழிவுகளும் வெளியேறி உடலுக்கு புத்துணர்ச்சி தந்து நம்மை ஆரோக்கியமாக வாழ வைக்கும். இந்த அன்னதான சேவை வாகனத்தில் ஸ்ரீ அண்ணாமலை வழங்கி வருகிறார். உடலில் உள்ள அனைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வீக தெய்வீக ஒரு ஊட்டச்சத்து மிக்க மூலிகை சூப்பு மறைந்துவிடும். ஒரு அற்புதமான தெய்வீக சேவையை ஏற்றுக்கொண்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று. சாதுகளுக்காக வழங்கப்படுகிறது.
அந்த மூலிகை சூப்பு சாப்பிட்றதுனால கை கால் வலி, பித்தம், வாந்தி, மயக்கம் இதெல்லாம் குணமாகும்.
மூட்டு வலி தைலமும் இங்கே கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாத நம்ம பித்தம் வயிற்றுல இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியேறி நல்லா ஜீரண சக்தி ஆகும்.
வாங்கி உடலில் எங்கு வலி இருக்கிறதோ அங்கு தேய்த்துக் கொண்டால் உடலில் வலி சுத்தமாக மறைந்துவிடும்.
அந்த அந்த மூலிகை சூப்பு வந்து அதாவது மலையில வந்து பாறையில அடியில ஒட்டின்னு இருக்கக்கூடியது, அதாவது தண்ணியில விளையக்கூடியது இல்லை, பாறையிலேயே வெ விளையக்கூடியது இந்த மடவார் கிழங்கு.
தவறாமல் பயன்படுத்தி கொண்டு வந்தால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் நீங்கி உடலில் தேவையான அனைத்து ஜோதி ஆண்டவருக்கு அரோகரா.
இந்த மாதிரி இதை சாப்பிட்டாக்க உடம்புக்கு நல்லது.
அன்னதானம் சரி, உட்கார்ந்திருந்தாலும் சரி, வலி முழுவதுமாக மறைந்து.
சூப்பரா இருக்கு. Super. Very nice.
அண்ணாமலையாருக்கு அரோகரா. உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. குதிகால் வலி, இடுப்பு வலி, கைகால் வலி, ஜுரம், பித்தம், வாந்தி, மயக்கம், கிட்னி கல் கரைவது, இது போன்ற அற்புத.
இதை தவறாமல் பயன்படுத்தி கொண்டு வந்தால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் நீங்கி உடலில் தேவையான அனைத்து சத்துகளும் அனைத்து தாதுகளும் நிரம்பிய
டிஃபன் இருக்கு, இட்லி வாங்கிக்கலாம்.
இதோட ஐம்பத்தி ஆறு மூலிகைகளை சேர்த்து ஒரு அற்புதமான மூலிகை சூப்பாக தயார் செய்து இந்த வாகனத்தில் வைத்துள்ளோம். தயவு செய்து இதை குடித்துவிட்டு நீங்கள் எந்த தானமாக வழங்கி வருகிறோம்.
இல்லையா?
இதை தினந்தோறும் பருகி வந்து கொண்டிருந்தால் உடலில் உள்ள அத்தனை
கீழே வச்சிட்டீங்களா?
கீழே எதுவும் வைக்கல, தண்ணி பாட்டிலே ஏத்தணும்.
கழிவுகளும் வெளியேறி உடலுக்கு புத்துணர்ச்சி. குடிக்க மினரல் வாட்டர் தானமாக தருகிறோம். மூட்டு வலி முதல் முழங்கால்
தரையா இங்கேயே இருக்கீங்க தானே நீங்க? நீங்க வச்சுக்காம வேற யார் வச்சுக்கிறீங்க? எங்கன்னா பள்ளம் தோண்டி பொச்சாது வைங்க, எவனோ தூக்கி போயிடுறான்டா.
அற்புதமான மூலிகை சூப்பாக தயார் செய்து இந்த வாகனத்தில் வைத்துள்ளோம். தயவு செய்து இதை குடித்துவிட்டு நீங்கள் எந்த வேலை செய்தாலும், girivalam சென்றாலும் சரி, உட்கார்ந்திருந்தாலும் சரி, வலி அரோகரா. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு அரோகரா.
கொஞ்சம் வழி விடியா.
It's not sweet. Kind of rasam. Yes. Like soup. Yeah, like soup.
It is basically herbal soup, sir.
Herbal soup. Very good.
Thank you.
Thank you.
What about you, sir?
வந்து கேஸ் நான் என்ன பண்ண முடியும்?
அங்கதான் வரலாம். சூப் இருக்குங்க.
எல்லாம் நல்லா தான் இருக்குது நீ பேசுறது.
கழுவிதான் என்ன சூப்பு?
ஆனா முக்கியமான விஷயத்துல விட்டுறியா கோட்டை.
மூலிகை முடவாட்டுக்கால்.
காய்கறி வெட்டுறவங்க வந்து, காய்கறி கொடுக்குறவங்க இருந்து, வண்டி ஓட்டுறவங்க இருந்து, சாப்பாடு செய்யறவங்க இருந்து, சாமான் கழுவுறவங்க இருந்து, வாங்கி சாப்பிட்றவங்க அத்தனை பேருக்கும் முக்தி உண்டு. ஏன்னா நீ சாப்பிட்டா தானே எனக்கு, நான் கொடுத்தா தானே உனக்கு. அப்போ அத்தனை பேருக்குமே முக்தி உண்டு. அப்புறம் என்ன சொல்றாரு, சம்சாரிகளுக்கும் அன்னதானம் பண்றவங்க சம்சாரியா இருந்தா கூட அவங்களுக்கு பலன் உண்டு. இல்ல பிரம்மச்சாரியா இருந்தாலும் பலன் உண்டு. அவங்களுக்கு பேராபத்து நேராது. யாருக்கு அன்னதானம் பண்றவங்களுக்கு பேராபத்து நேராது, கிரக தாக்குதல் இருக்காது, விபத்து நடக்காது, செய்வினை கோளாறு பலிக்காது. என்ன நான் சொல்றேன் பத்தியா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு கர்ண மகாராஜா வந்து ரொம்ப பெருமையா பேசுறாரு பகவான் கிருஷ்ணர்.
ஐயா, கிளாஸ் அங்கே வச்சிருங்க, அந்த வாளியில் வச்சிருங்க.
அப்படி பேசும்போது அர்ஜுனன் கேக்குறானா, என்னன்னு, யோ எப்ப பாரு கர்ணனையே பேசி நிக்கிறேன். சரி உனக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறேன், ஒரு தங்க மலையை நீ காலையில கொடுக்குற, சாயந்தரத்துக்குள்ள தங்க மலையை வித்துருன்ற. இந்த தங்க மலையை எடுத்துட்டு வந்து அர்ஜுனன் என்ன பண்றான், நாலு பேரை கொண்டு வந்து டமால் டமால் ஓடிக்கிறான். இருக்கிறவன் இல்லாதவன் தெரியாத. இப்போ இப்ப நான் கர்ணன் யார் கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், அர்ஜுனன் எனக்கு தெரியாது. இருக்கிறவனுக்கு நிறைய கொடுக்குறான், இல்லாதவனுக்கு அவனுக்கு தெரியாது யாருக்கு இருக்குது யாரு இல்லைன்னு. அப்படி கொடுத்து என்ன பண்றான், பாதியில அடிச்சுக்கிறானுங்க. யோ உனக்கு இருக்குது நீ மூணு கிலோ வச்சு போற, நான் இல்ல நான் அரை கிலோ வச்சிருக்கேன் அப்படின்னு சண்டை போட்டுக்கிறான். அந்த சண்டையில என்ன பண்ணு கொடுக்கறது நிப்பாட்டி நிப்பாட்டுறப்போ கிருஷ்ணர் கேக்குறாரு, ரெண்டே பேரை கூப்பிடுறான். யார? ரெண்டே பேர் தான் கூப்பிடுறான். அந்த ரெண்டு பேர் யாரா தர்ம சத்திரம் வச்சிருக்காங்க. அந்த ரெண்டு பேர் இந்த மலையை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கான். அப்போ கிருஷ்ணர் கேக்குறாரு, பாத்தியா? அப்போ அவன் சொல்றான், ஏன் வந்து இந்த ரெண்டு பேர் கொடுத்த, இதை மொத்தமா காலி பண்ணிடாத, டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வர போறவங்க நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணிக்கினே வந்தா அந்த மலை என்ன பண்ணும்? இதுதான் தர்மம் பண்றவங்களுக்கு நீங்க உதவி பண்ணணும், உபத்திரம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி தானம் பண்றவங்களுக்கு தர்மம்னா வேற, தானம்னா வேற. தர்மம்னா எப்படின்னா நல்லது செய்யறது பேர் தர்மம். நீ வழி போகுது, உனக்கு குடிச்சா உடம்பு நல்லா இருக்குன்னா அது பேர் தர்மம். உனக்கு குடிச்சா வாதி பேதி வருதுன்னா அது பேரு அதர்மம். இல்ல அதர்மம். இப்ப நாம பண்றது தர்மம். தர்மம்னா நீ நல்லா இருக்கிறதுக்கு பேரு, நீ நல்லா இருந்தா நான் செய்யற செயல் பேர் தர்மம். தானம் என்றது என்கிட்ட இருக்குது, நான் பிச்சை எடுத்து வந்து வச்சிருக்கேன், அந்த காசுல உனக்கு நான் தானம் பண்றேன். எப்படி இது? இப்படிதான். அந்த அண்ணாமலையார் மேல சாட்சியா சொல்றேன், எனக்கு விஐபி ஸ்பான்சர் கிடையாது. நான் யாருக்கும் காசு கொடுத்து லோகம் கொடுத்துலாம் பண்ண மாட்டேன். கடையா போய் பிச்சை எடுக்கிறேன். இன்னைக்கு இன்னைக்கு நைட்டு ஒரு நாலு பேர் போயிருக்காங்க. அவங்க நைட்டு எத்தனை வந்தாதான் நாளைக்கு காலைல, இல்லைன்னா நான் படுத்துக்குவேன்.
ஐயா ஐயா ஒரு கேள்வி, தர்மம் பெஸ்டா தானம் பெஸ்ட்டாங்க ஐயா?
எனக்கு நான் தர்மமா தானமா என்னன்னு முதல்ல அது தெரிஞ்சுக்கோ.
அதாங்க இப்ப சொன்னீங்க விளக்கம் அது.
தர்மத்துக்கும் தானத்துக்கும் வித்தியாசம் கேளு முதல்ல, அதை கேளு.
அதாங்க ஐயா இப்ப சொன்னீங்களே,
ஐயா தர்மம் பெருசா தானம் பெருசான்னா, தர்மம்னா என்ன?
அதாங்க ஐயா நம்ம கையில இருந்து
நான் வந்து உனக்கு செய்யற செயல் நன்மையாக இருந்தால் அதுக்கு பேர் தர்மம். தானம் என்றது இல்லாதவனுக்கு இருக்கிறவங்க கொடுக்கிறது தானம். அப்ப இரண்டில் சிறந்தது எது? பசியோட வர நீ உனக்கு சாப்பாடு கொடுக்கறது பெருசா, பசியோட உனக்கு வர உனக்கு பேதி மருந்து கொடுக்கறது பெருசா?
ஆமா,
இதுல எது பெருசு?
பசி தீர்க்க.
அப்ப தானம் பெருசா தர்மம் பெருசா? தானம் தான் பெருசு. தர்ம நெறிப்படி தானே நான் தானத்துக்கே வரேன்.
ஓ,
தர்ம நெறிப்படி தான் நான் தானத்துக்கே வரேன். சோ ஃபர்ஸ்ட் தர்மமா தானமா இருந்தா, ஃபர்ஸ்ட் தர்மமா இருந்தா கூட, ஆனா மிகப்பெரியது எது? தானம். கர்ணனை வந்து கிருஷ்ண பரமாத்மாவே பாராட்டுறாரு. அது அர்ஜுனனுக்கு பிடிக்கல. அதுக்காக தான் மலையை கொடுத்து செக் பண்றாரு. அவர் என்ன பண்றாரு? அன்னதானம் பண்றவனுக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருக்காரு. அவர் அவர் கல்லை உடச்சு என்ன பண்ணல, இருக்கிறவன் இல்லாதவன் எல்லாம் கேட்கல. இவங்களுக்கு கொடுத்தா இவங்க என்ன பண்ணுவாங்க?
எல்லாத்துக்கும் பங்கு
எனக்கு எந்த மலையும் கொடுக்கல, நான் பிச்சை எடுத்து பண்றேன்.
யூடியூப் சேனலை முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு செயல் இப்ப எனக்கு இவங்க எல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு இங்க எவ்வளவோ ஆசிரமம் இருக்கு. நீங்களே சொல்லுங்க, நான் கேட்கறேன். எத்தனை ஆசிரமம்? எல்லாருக்குமே வந்து ஃபாரின்ல இருந்து வருது, உள்ள இருக்கிற உள்ளூர் வாசிகள்லாம் தராங்க. சத்தியமா சொல்றேன், அண்ணாமலையார் மேல ஆணையா எந்த ஆளும் ஒரு ரூபா கூட கொடுக்கறது கிடையாது. ஸ்பான்சர்னு சொல்லி யாருமே கிடையாது. கடை கடையா இந்த அம்மா போயிட்டு பிச்சை எடுத்துட்டு வருது. எப்படி கொண்டாட்டி யாருன்னா பிச்சை எடுக்க விடுவானா? ஆனா நான் விடுறேன். ஏன்? அண்ணாமலையாருக்கு கொடுத்த வாக்கு காப்பாற்றணும், அந்த ஒரே காரணத்துக்காக. இப்போ இந்த வண்டி கடன் இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். அங்க வண்டி துபாகோரா இருந்தா ஓட்ட முடியலன்னா நான் இவ்வளவு தூரம் வர முடியாது. நான் இருக்கிற டவுன்ல இதுக்கும் அதுக்கும் வேலை. இந்த வேலை உணவு சூப்பு இது வந்து எட்டு மணி நேரம் கொதிக்கணும். இப்ப நீ குடிக்கிறிய சூப்பு எட்டு மணி நேரம் கொதிக்கணும். கண்ணில் விரல விட்டு பார்க்கணும். எல்லாம் கசப்பு. இறைவன் சித்தன் அருளால, அண்ணாமலையார் அருளால இது அற்புதமா என்ன பண்ற? அதுதான் நான் நல்ல எண்ணத்தோட என்ன பண்றேன், இதை செய்யறேன். நல்ல எண்ணத்தோட பரிசுத்த ஆத்மா எந்த செயல் செய்தாலும் அது ஜெயமே. மூலிகை கசப்பு தான் ஒத்துக்கிறேன், ஆனா சாப்பிடும்போது எப்படி இருக்க? இதுல எந்த ரசாயன கலவையும் கிடையாது. என்னுடைய ஆத்மா என்ன பண்ற, நான் நீ நல்லா இருக்கணும்னு நினைக்குது. அந்த நினைப்பே இதை என்ன பண்ற, நல்லபடியா மாத்தி. எப்பவுமே யாருக்கிட்டயுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, நானா பேசினே இருக்கக்கூடாது. உங்களையும் பேச விடணும். உங்க கேள்விகளுக்கும் பதில் சொல்லணும். நீங்க சொல்றத நான் காது குத்து கேட்கணும். நானே பேசின்னு இருக்கக்கூடாது.
அதான் எங்களுக்கு விட தெரியும்.
உங்க கருத்துக்கு நான் பதில் சொல்லணுமே தவிர உங்களை இடைமறிக்க கூடாது. நீங்க தாராளமா கேளுங்க. ஆன்மீக கேள்விகளுக்கு பதில் தர நான் தயாரா இருக்கேன். முப்பத்தஞ்சு ஆண்டுகள் பழக்கம் ஆன்மீகன்றது எனக்கு முப்பத்தஞ்சு ஆண்டு கால பழக்கம். யாருக்கு என்ன தகுதி இருக்குதோ அதுக்கேத்த மாதிரி பதவிகள் வந்து சேரும். ஆக நம்ம எதுனா வேணும்னு ஆசைப்பட்டோம்னா ஆசைப்படுறதோட நிறுத்தக்கூடாது. இப்போ ஒரு டெய்லர் ஆகணும்னா என்ன பண்ணணும், டெய்லரிங் கத்துக்கணும். டிரைவர் ஆகணும்னா ஓட்ட கத்துக்கணும். இது ரெண்டுமே இருக்கணும். ஓட்டவும் கத்துக்கணும், அதுக்குண்டான உரிமமும் எடுத்துக்கணும். அப்பதான் அது அதுக்கு போக முடியும். அப்ப தகுதியை வளர்த்துக்கணும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு இதே கஷாயத்தை ஆயில் தேய்ச்சிகள் எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்கு.
Oil bottle.
சூப்பர்னா ஆ ஐயா சூப்பர்.